ஜூன் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய வேத வசனம் ரெண்டு ராஜாக்கள் மூன்று பதினேழு. நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். Today's Bible verse two Kings three seventeen. For thus says the Lord, you shall not see wind or rain, but that stream shall be filled with water, so that you shall drink, you, your livestock and your animals. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, அப்பா போன மாதம் முழுவதும் கூட நீர் எங்களை பாதுகாத்தீரே, எங்களுடைய தேவைகளெல்லாம் சந்தித்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இன்றைய நான் இந்த மாதம் முழுவதும் கூட நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தி எங்களுடைய தேவைகளை சந்தித்து எங்களை பாதுகாக்க போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆவியானவரே நன்றி ராஜாம் கர்த்தாவே. ஆவியானவரே, காற்று இல்லாமல் போனாலும் மழை இல்லாமல் போனாலும் ஆவியானவரே நீர் எங்களையும் எங்களுக்கு உள்ள எல்லாவற்றையும் ஆவியானவரை நேர்த்தியாய் பாதுகாப்பீர், எங்களுடைய தேவைகளை சந்திப்பீர் என்று அப்பா இந்த மாதத்துல எங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. அதற்கேற்றா போல ஆவியானவரே நாங்கள் உண்மையாயும் நீதிமானாயும் இருக்கும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் மேல் ஊற்றுவீராக. ஆவியானவரே இப்பொழுது கூட இறங்குவீராக. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆவியானவரே நாங்கள் பொய் சொல்லக்கூடாது, மற்றவர்களை ஏமாற்றக்கூடாது என் தகப்பனே இப்பொழுது கூட இறங்குவீராக. மற்றவர்களை ஏமாற்றி அப்பா அதில் வருகின்ற அந்த பணத்தை வை வைத்து கொண்டு நாங்கள் வாழாதபடிக்கு அப்பா ஆவியானவரே நீதிமான்களாய் வாழும்படியான அப்பா அந்த வாழ்க்கையை ஆவியானவரே நீர் எங்களுக்கு கொடுக்க போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. அப்பா அந்த உலகத்தில் கூறிய காரியங்களை கொண்டு அப்ப அந்த உலகத்தில் இருக்கிற மாயான இச்சையான ஆவியானவர் இந்த காரியங்களுக்காக நாங்கள் ஒரு பொழுதும் உம்மை விட்டு விலகாதபடிக்கு எங்களை பாதுகாத்து கொள்வீராக. ஆவியானவரே எங்கள் குடும்பங்களை ஒவ்வொருவரையும் குடும்பங்கள் இருக்கிற ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே. நீங்க ஆசீர்வதிங்க அப்பா. உம்முடைய ஞானத்தை உம்முடைய ஞானத்தை எங்கள் ஒவ்வொருவர் மேலும் ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் ஜெபிக்கிறேன் தகப்பனே. சிறு பிள்ளைகள் மேலேயும் வாலிப பிள்ளைகள் மேலேயும் பெற்றோர்கள் மேலேயும் பெரியோர்கள் மேலேயும் இன்றைக்கு ஊற்றுவீராக ஆவியானவரே. நாங்கள் ஒருவரும் அப்பா உம்மை விட்டு விலகாதபடிக்கு எங்களை பாதுகாத்து கொள்வீராக ஆவியானவரே. நன்றி தகப்பனே, நன்றி ராஜா.
நீதிமான்களாய் இருந்தோமானா ஆவியானவரே, காற்று இல்லாமல் போனாலும் மழை இல்லாமல் போனாலும் ஆவியானவரே எங்களுடைய அப்பா எங்களுடைய பள்ளத்தாக்குகள் தண்ணீரால் நிரம்பப்படும் என்று சொன்னீரே ராஜா. எங்களுடைய குடும்பங்கள் நிரம்பப்படும் என்று சொல்லியிருக்கின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, நாங்கள் ஒவ்வொருவரும் அப்பா உம்மை மாத்திரம் நம்பி அப்பா உம்மில் மாத்திரம் விசுவாசமாய் இருந்து மனுஷன் மேல் நம்பிக்கை வைக்காமல் அப்பா உம்மேல் மாத்திரம் நம்பிக்கையாய் இருந்து உம்முடைய வழிகளில் நடந்து அப்பா நித்திய ஜீவனை பெறும்படியான ஆசீர்வாதத்தை இன்றைக்கு எங்கள் மேல் ஊற்ற போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. இந்த மாதம் முழுவதும் கூட அப்பா நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு வேலையும் ஆசீர்வதித்து அப்பா நீர் அதிசயங்களை அற்புதங்களை செய்ய போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. அநேக சிறு பிள்ளைகளை பாதுகாத்து கொள்வீராக ஆவியானவரே. அப்ப அந்த பள்ளி நாட்களில அவர்கள் போகும்போதும் வரும்பொழுதும் பாதுகாத்து கொள்வீராக என் தகப்பனே. எந்த சேதம் வராதபடிக்கு, எந்த பொல்லாத மனுஷ கண்களிலோ அகப்படாதபடிக்கு நீர் பாதுகாத்து கொள்வீராக என் தகப்பனே. ஆவியானவரே, அவர்கள் போகும்போதும் வரும்பொழுதும் உம்முடைய பிரசன்னம் அவர்களோடு இருக்கட்டும் என் தகப்பனே. இன்னும் அநேக வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க என் தகப்பனே. பெற்றோர்களுக்கு நல்ல ஞானத்தை தருவீராக. பிள்ளைகளை சீர்படுத்தி சிறப்படுத்தி நடத்தும்படியான அந்த ஞானத்தை ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆவியானவர், இந்த மாதம் முழுவதும் கூட எந்த வியாதிகளோ என்ன கொரோனா வைரஸோ எந்த ஒன்றும் வராதபடிக்கு ஒன்றும் பரவாதபடிக்கு நீர் பாதுகாத்து கொள்வீராக. ஆவியானவரே உமக்கு நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. எங்கள் ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க. இன்றைக்கு கூட என்னோடு கூட ஜெபித்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க. அவர்களுடைய தேவைகளெல்லாம் சந்திப்பீராக. அவர்கள் போகும்போதும் வரும்பொழுதும் நீர் பாதுகாத்து ஆவியானவரை ரட்சிப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் ஜெபிக்கிறோம் எங்கள் தகப்பனே. ஆவியானவர் அப்படியாய் கூட நீர் செய்ய போகின்றீரே. இந்த மாதம் முழுவதும் கூட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்களுடைய கைகளின் பிரயாசத்தை பிரயாசத்தை நீர் அப்பா அவர்களுக்கு வருஷிக்க பண்ண போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.